Hi, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு முக்கியமான வீடியோ என்னென்னா, இப்போ வந்து நம்மக்கிட்ட ஆர்டர் போடுறவங்க வந்து ப்ராடக்ட் வாங்குறவங்க ஒரு வீடியோ மட்டும் பார்த்துட்டு ஆர்டர் போடுறாங்க. அதனால் குழப்படிகள் நிறைய வருது. என்னென்னா, நான் ஒரு க்ரீமை பற்றி இன்னொரு வீடியோலையும் எக்ஸ்ட்ரா சொல்லியிருப்பேன். அதனால் அவங்க ஒரு வீடியோ மட்டும் பார்த்துட்டு வாங்குறனால அடுத்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்கி. நம்மக்கிட்ட எல்லா வீடியோவுமே ஒரு வீடியோ கூட உங்களுக்கு வேஸ்ட் அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லா வீடியோலையுமே உங்களுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லான இது கண்டிப்பாக இருக்கும். அதனால் மேக்ஸிமம் என்கிட்ட ப்ராடக்ட் வாங்குற எல்லாருமே வந்து எல்லா வீடியோவும் பாருங்கள். ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொன்று நான் சொல்லியிருப்பேன். ஒரு ப்ராடக்ட்டை பற்றியோ கஸ்டமர் சொன்னதை பற்றியோ ஒவ்வொரு வீடியோவிலும் ஒவ்வொன்று நான் ஷேர் பண்ணியிருப்பேன். அதனால் எல்லா வீடியோவும் மேக்ஸிமம் ஃப்ரீயாக இருக்கும்போது பார்த்துருங்க. அப்புறம் இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயம் தான் ஷேர் பண்ண போகிறேன். இன்னொன்று என்னென்னா, இப்போ நான் ஈவினிங் ஒரு 4 மணிக்கு கிளம்புனது, இப்போ மணி வந்து 10:25 ஆகுது. இன்னமும் ஃபேஸ் வந்து ஃப்ரெஷ்ஷாக பிரைட்டாக இருக்கும். உங்கள் ஃபேஸ் வந்து பிரைட்டாக இருக்குது, என்ன யூஸ் பண்ணுறீங்கன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு ஒரு மெயின், நான் ஸ்கின் கேர் ஃபாலோ பண்ணுவேன், நிறைய ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறனாலும் மெயினாக ஒரு என்னைய இப்போ லாங் ஸ்டேவாக ஒரு ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிறதுக்கு ஒரு ப்ராடக்ட் இருக்குது. அது வந்து நான் காமிக்கிறேன், இடையில காமிக்கிறேன், எடுத்து வச்சுருக்கேன், காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி இது எதுக்கு இந்த வீடியோ அப்படின்னா, என்கிட்ட ப்ராடக்ட் வாங்குறவங்களுக்கு ஒரு கெஞ்சி நான் கேட்டுக்கிறேன், ஒரு டீட்டெயில் இதை நான் சொல்லிக்கிறேன். என்னென்னா, இப்போ வந்து உங்களுக்கு இப்போ புதுசாக ஆர்டர் போடுறீங்க, விவரமே தெரியாத இருக்கவங்களுக்கும் சரி, இனிமேல் இந்த வீடியோ வந்து நம்மக்கிட்ட ஆர்டர் போடுற எல்லாருக்குமே நான் ஷேர் பண்ணிடுவேன், இந்த வீடியோ பார்த்துருங்க அப்படின்னு. நீங்கள் என்கிட்ட ஆர்டர் போடுறீங்கன்னு வைங்களேன், 1 week to 10 days கண்டிப்பாக ஆகிடும். ஏன்னா எனக்கு நம்ம இன்னொரு இடத்துலேருந்து ப்ராடக்ட் வாங்கி தானே நம்ம இது கொடுக்குறோம். அதனால் எனக்கு வர்றதுக்கு லேட் ஆயிரும். கூடிய சீக்கிரம் சீக்கிரமாக அனுப்புகிற மாதிரியும் நான் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு தான் இருக்கேன். எப்படி அனுப்புனாலுமே உங்களுக்கு 1 வீக் கம்பல்சரி ஆகிடும். ஏன்னா ப்ராசஸ் பெருசு. நம்ம ஒரு பார்சல் அனுப்புனா 2 நாளில் கிடைக்கும். நம்ம நிறைய பார்சல் அனுப்புகிறோம். இன்னொன்று என்னென்னா, நான் வந்து அட்ரஸ் எழுதிட்டு கவரை வந்து உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறேன்னா அது வந்து அன்னைக்கே நான் டிஸ்பேச் பண்ணுறதா நீங்கள் நினச்சிக்கிறீங்க. ஆனால் சிலது அன்னைக்கே டிஸ்பேச் பண்ணிடுவேன். அப்படி இருந்தால் நான் சொல்லிடுவேன், இன்றைக்கி டிஸ்பேச் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிடுவேன். அப்படி இல்லாமல் ஃபோட்டோ அனுப்புனேன் அப்படின்னா எதுக்கு அப்படின்னா 3 ரீசன். ஒன்று வந்து அட்ரஸில் ஏதாவது மாற்றம் இருந்தால் நீங்கள் சொல்லுவீங்க, ஏதாவது மிஸ்டேக் இருந்தாலும் நீங்கள் சொல்லுவீங்க, நம்பர் தப்பு, இல்லை இது காண்டாக்ட் நம்பரில் வாட்ஸ்அப் நம்பர் காண்டாக்ட் நம்பர் கொடுங்க அப்படின்னு தருவீங்க, பின்கோடு தப்பு, அப்புறம் அட்ரஸ் நான் வந்து இப்போ அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன் சிஸ்டர், நான் மாமியார் வீட்டுக்கு வந்துட்டேன், அட்ரஸ் மாற்றுங்கன்னு சொல்லுவீங்க. இன்னொன்று என்னென்னா எக்ஸ்ட்ரா ப்ராடக்ட் கேட்பாங்க, ஓ இன்றைக்கி அனுப்ப போகிறீங்களா, அப்போ இதுவும் எனக்கு சேர்த்து வச்சு அனுப்பிடுங்க, ஒரே கொரியர் சார்ஜோட முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இதுக்காண்டி தான் நான் வந்து அந்த எழுதும் போது அட்ரஸ் எழுதும் போது உங்களுக்கு நான் ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறேன். சிலது நினச்சிக்கிறாங்க அன்றைக்கே நான் டிஸ்பேச் பண்ணுறதா, மறுநாள் எனக்கு இன்னும் வரல அப்படின்னு கேட்குறாங்க. நான் உங்களுக்கு வந்து இன்னொன்று என்னென்னா, நான் இன்றைக்கி 100 பார்சல் போடுறேன் அப்படின்னா இன்றைக்கி போட்டுட்டு வந்துட்டேன்னா இன்றைக்கி எனக்கு அந்த அண்ணன் வந்து அந்த ட்ராக்கிங் நம்பரை அனுப்ப மாட்டாங்க, மறுநாள் தான் அனுப்புவாங்க. நான் அவங்க அனுப்பி நான் உங்களுக்கு அனுப்புறதுக்குள்ளே அதில் பாதி பேருக்கு ப்ராடக்டே கையில் கிடச்சிருது. நான் ட்ராக்கிங் நம்பர் அனுப்ப எனக்கு ப்ராடக்ட் வாங்கிட்டேன் சிஸ்டர் அப்படின்னு சில பாதி பேர் சொல்லிடுவாங்க. அந்தளவுக்கு சில பேருக்கு ஃபாஸ்ட்டாக மறுநாளே டிஸ்பேச் ஆகும் இல்லையா சார், கையில் கிடைக்கும் இல்லையா, அது அந்த மாதிரி.
அதனால் இன்னொன்று என்னென்னா, ப்ராடக்ட்டு அனுப்புனதுக்கப்புறம் ட்ராக்கிங் நம்பர் அனுப்புனதுக்கப்புறம் வந்து நீங்கள் என்கிட்ட கேட்குறீங்க. ட்ராக்கிங் நம்பர் எதுக்குன்னா, அது இப்போ நான் என்னோடய வேலை வந்து நான் கொரியர் போடுறேன், உங்களுக்கு கொரியர் போட்டுட்டு அந்த ட்ராக்கிங் நம்பர் எனக்கு கொடுக்குறாங்க. அந்த கொடுத்ததுக்கப்புறம் நான் பொறுப்பு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி தான் நானும் இருக்கிறேன். சேம் தான் ரெண்டு பேரும். ப்ராடக்ட் நான் கொரியர் போட்டுட்டேன், நீங்கள் எப்படியோ அதே மாதிரி தான் எனக்கும். அது வந்து நான் கொரியர் போடுறேங்கிறதுக்காண்டி உங்கள் ஏரியா கொரியர் ஆஃபீஸ் எனக்கு தெரியும், உங்கள் ஏரியா கொரியர் ஆஃபீஸ் கொரியர் பண்ணுறவங்களுக்கு நம்பர் என்கிட்ட இருக்கும், அவங்கள எனக்கு தெரியும் அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. எல்லா டிஸ்ட்ரிக்கும் எல்லா ஸ்டேட்டுக்கும் அனுப்புகிறோம், ஃபாரினுக்கும் அனுப்புகிறோம். அங்கே யார் இருக்காங்க, அவங்க கான்டாக்ட் நம்பர் என்னது, அவங்க பேர் என்னது, அது எந்த ஏரியா ஆஃபீஸு அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஏன் சொல்கிறேன்னா, நிறைய பேர் கேட்குறாங்க அந்த ஏரியா கொரியர் ஆஃபீஸ் நம்பர் கொடுங்க அப்படிங்காங்க. உங்கள் ஏரியா கொரியர் ஆஃபீஸ் நம்பர் எங்கிட்ட எப்படி இருக்கும்? இன்னொன்று என்னென்னா, எங்கே இருக்குன்னு கேட்குறாங்க. உங்கள் ஏரியா கொரியர் ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். எனக்கு எப்படி தெரியும்? நான்லாம் ஊருக்கு நிறைய ஊருக்கு வந்தது கூட கிடையாது. இன்றைக்கி ஒரு சிஸ்டர் சொல்கிறாங்க, சிஸ்டர் எங்கள் கொரியர் ஆஃபீஸில் சொல்லி எனக்கு சீக்கிரம் தர சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. உண்மையிலே நான் செவுத்துல முட்டிக்கலாமா அப்படின்ட்டு வருது. உங்கள் ஏரியா கொரியர் ஆஃபீஸில் நான் எப்படி சொல்ல முடியும் கொடுங்கன்னு, சீக்கிரம் கொடுங்கன்னு? கொரியர் அனுப்புனதுக்கப்புறம் நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ அதே மாதிரி தான் நானும். எனக்கு தெரியாது அது எந்த கொரியரா, உங்கள் ஏரியா கொரியர் ஆஃபீஸ். நான் ட்ராக்கிங் நம்பர் எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுங்கள், என்னால் முடியல. ட்ராக்கிங் நம்பர் உங்களுக்கு அனுப்பிட்டேன் அப்படின்னா உங்களுக்கு கூகுளில் எனக்குமே அது தெரியாது. இப்போ பார்த்து சொல்கிறது மூலமாக தான் நான் யானே யார்ட்டையாச்சும் தான் கேட்பேன், அந்த மாதிரி எடுத்துகிட்டு இருக்கேன். கூகுளில் போயிட்டு எஸ்டி கொரியர் ட்ராக்கிங் அப்படின்னு அடிங்க, அது வரும் ஃபஸ்ட்டு. அதுக்குள்ளே போயிட்டு உங்களோட அந்த பார்சலில் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கு இல்லையா, ரெட் கலர் ஸ்டிக்கரு, அதில் நம்பர் இருக்கும். அந்த நம்பரை நீங்கள் அதில் போடுங்க. போட்டிங்க அப்படின்னா அது எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு காமிக்கும். உங்கள் ஏரியா கொரியர் ஆஃபீஸில் இருக்குன்னா உங்கள் ஏரியா அதை காமிக்கும். உடனே நீங்கள் போய் வாங்கிக்கோங்க, அவங்க கொண்டு வந்து தருவாங்களான்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு கொரியர் ஆர்டர் போட்டிங்கன்னா கால் வந்தால் அட்டன் பண்ணுங்க. கொரியர் ஆஃபீஸ்லேருந்து நிறைய பேர் கால் பண்ணிவிட்டு எடுக்கலைன்னு சொல்லிட்டு எனக்கு அடிக்கிறாங்க, சுவிட்ச் ஆஃப்னு வருதுன்ட்டு எனக்கு அடிக்கிறாங்க. நானும் இருங்கண்ணே ஒரு 2 மினிட்ஸ் டைம் கொடுங்க, நான் உங்களுக்கு அடிச்சு பார்க்குறேன்னு சொல்லிட்டு அடிக்க சுவிட்ச் ஆஃப்னு வரும், எடுக்கவே மாட்டாங்க. அப்புறம் நான் சொல்லுவேன், நீங்கள் கொரியர் ஆஃபீஸ் கொண்டு போயிருங்க, அவங்க வந்து வாங்கிப்பாங்க, என்கிட்ட கேட்டால் நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லுவேன். அந்த மாதிரி நிறைய நடக்குது. அதுக்கப்புறம் வேற என்ன, ஆமாம் நிறைய இன்றைக்கெலாம் ஒருத்தவங்க சொன்னாங்க, பார்சல் நேற்று கொண்டு போயிட்டு சுவிட்ச் ஆஃப்னு வருதான் நான் நம்பர், என்ன பண்ணுறது தெரில அப்படின்னாங்க. உங்கள் ஆஃபீஸில் கொண்டு வைங்க, என்கிட்ட கேட்டால் நான் சொல்லிடுறேன், ஆஃபீஸில் வந்து வாங்கிக்கோங்க, போய் வாங்கிக்கோங்கன்னு சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆர்டர் போட்டிருந்தீங்க அப்படின்னா கால் வந்தால் எடுங்க. நான் ட்ராக்கிங் நம்பர் அனுப்புவோம் இல்லையா, அதுக்கு மறுநாளே ஒரு சில பேருக்கு அது கொரியர் ஆஃபீஸில் வந்து எப்படின்னா, இப்போ நான் பார்சல் அனுப்பினோடனே நீங்கள் கேட்கிங்க என்றைக்கு என் கைக்கு வரும் அப்படின்னு. நான் அனுப்பி தமிழ்நாடு டோட்டல் தமிழ்நாடுக்கு வந்து மறுநாளே வந்துடும். இன்றைக்கி அனுப்பியிருக்காங்கன்னா நாளைக்கு வந்துடும். ஆனால் அந்த கொரியர் ஆஃபீஸ்லேருந்து உங்களுக்கு அன்னைக்கே கொடுக்காங்களா, இல்லை அதுக்கு மறுநாள் கொடுக்குறாங்களா, இல்லை 2 நாள் கழிச்சு கொடுக்காங்களா, 3 நாள் கழிச்சு கொடுக்குறாங்களான்னு எனக்கு தெரியாது, ஐடியா இல்லை.
ஏன் அப்படின்னா எனக்கு எங்கள் கொரியர் ஆஃபீஸ் வந்ததுக்கப்புறம் 3 நாள் கழிச்சு தான் எனக்கு கொடுப்பாங்க. ஏன்னு நான் கூட கேட்டிருக்கேன். எதுக்குன்னா அந்த அந்த ஏரியா, அதாவது நம்ம ஏரியா வரும்போது தான் அவங்க கொண்டு வந்து தருவாங்களாம். மெனக்கிட்டு நம்ம ஒரு பார்சலுக்காண்டி கொண்டு வந்து தரமாட்டேன் அப்படின்னு எனக்கு சொன்னாங்க. நான் எனக்கு ஆர்டர் போடுவேன் இல்லையா, அப்போது அப்படி சொல்கிறது. அதுக்கப்புறம் ஆமாம், சில பேருக்கு உடனே போயிடும், ஒரு சில பேருக்கு 2வது நாள், 3வது நாள், 4வது நாள் அப்படி போகுது. ஆனால் மறுநாளே வந்துடும். நான் ட்ராக்கிங் நம்பர் அனுப்பி வந்துரும்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் வந்து தயவு செய்து நீங்கள் வந்து ஆர்டர் போட்டிங்க அப்படின்னா இந்த டீட்டெயிலெலாம் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அதில் நான் தான் பைத்தியக்காரி மாதிரி பாடாக படுறேன். ஒவ்வொருத்தட்டையும் என்னால் விளக்கம் கொடுக்க முடியல. நீங்கள் அந்த ஸ்டிக்கர் ஓட்டியிருக்கேன் இல்லையா, அது வந்து அனுப்பியிருக்கேன். அதில் எஸ்டி கொரியர்னு தெளிவாக போட்டிருக்கு. கேட்குறாங்க எந்த கொரியர்னு சொல்லவே இல்லை, எங்கே போட்டிருக்கீங்க? எனக்கு ஒருத்தவங்க சிஸ்டர் கேட்குறாங்க, நீங்கள் கொரியர் போட்டிங்களா என்னன்னு எனக்கு எதுவுமே இன்ஃபார்ம் பண்ணல, கால் வரல, மெசேஜ் வரல அப்படிங்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் நான் கால் பண்ணி சத்தியமாக சொல்கிறேன், ஒவ்வொருத்தருக்கும் கால் பண்ணி நான் சொல்லிக்கிட்டே இருக்க முடியாது சிஸ்டர். ஒரு நாளைக்கு 500 பேர் கேட்குறாங்க. நான் எப்படி பார்சல் பண்ணிவிட்டு நான் என்ன வேலையெல்லாம் பார்ப்பேன் ஒரு மனுஷி சொல்லுங்களேன். பார்சல் போட்டு வந்து 100 பேர்த்துக்கும் நான் அனுப்பிட்டேன், நாளைக்கு வந்து எப்படி சொல்ல முடியும்? சாத்தியமே இல்லை. இதெல்லாம் வந்து நடக்கிறத கேளுங்க, நடக்காத எல்லாம் சொல்கிறீங்க. எனக்கு செய்து அப்படிலாம் பண்ணாதீங்க. இன்னொன்று தெரியுமா, நிறைய பொட்டிக்ஸ் இப்போ பெருசு பெருசாக வச்சுருக்காங்க இல்லையா. நான் ஒருத்தர் குறை சொல்லணும்னு சொல்லலை. இதுவே வந்து நானாக இருக்கப்பே உங்களுக்கு வர வரைக்கும் நான் வந்து பார்க்குறேன். உங்கள் கையில் கிடச்சப்பறம் தான் அதை விடுவேன். அப்படி வரல மிஸ்ஸிங்னா திரும்ப நான் ப்ராடக்ட் அனுப்புகிறேன், ரீஃபண்ட் கேட்டால் ரீஃபண்டை கொடுக்குறேன். சில பேருக்கு வரலன்னு சொன்னால் திரும்ப எனக்கு அவங்க அட்டன் பண்ணாமல், கால் அட்டன் பண்ணாமையோ இல்லை ஏதாவது பிரச்சனை இருந்தால் எனக்கு ரிட்டன் வந்துடும் இல்லையா, நான் சொல்லி திரும்ப அனுப்பி விட்றேன். ஆனால் மற்றவங்க என்னைய மாதிரி எனக்கு தெரியும், நல்லாவே தெரியும், தெரிஞ்சதுனால தான் சொல்கிறேன், அனுப்ப மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் தான் வாங்கணும். அதை வந்து திரும்ப மற்ற இதுலலாம் ஆர்டர் போட்டிங்க அப்படின்னா நீங்கள் தான் அதை வாங்கிக்கணும். ஒன்ஸ் நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா திரும்ப அவங்க ரீஃபண்டும் பண்ண மாட்டாங்க, திரும்ப உங்களுக்கு அனுப்பவும் மாட்டாங்க. அவங்க கையிலுக்கு போச்சுன்னா திரும்பலாம் அனுப்ப மாட்டாங்க, கண்டுக்கிடவே மாட்டாங்க. உங்கள் மெசேஜுக்கோ காலுக்கோ ரிப்ளே பண்ண மாட்டாங்க. நான் அப்படியா இருக்கேன் சொல்லுங்கள். உங்கள் கையில் கிடைக்கிற வரைக்கும் பேசுகிறேன், கிடைச்சதுக்கு அப்புறமும் பேசுகிறேன். இவ்வளோ தான் என்னால் பண்ண முடியும். இதுக்கு மேலே வந்து ஒவ்வொருத்தங்க ஏரியாவுக்கு வந்து நான் வந்து வாங்கி தர முடியாது. நான் மெனக்கிட்டு இங்கேருந்து டிக்கெட் போட்டு பஸ் ஏறி வந்து உங்கள் கொரியர் ஆஃபீஸில் வாங்கி உங்கள் கையில் கொண்டு தர முடியாது. நான் இப்படி பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. என்னை அந்தளவுக்கு பைத்தியம் பிடிக்கிற அளவுக்கு நீங்கள் ப்ரெஷர் கொடுக்குறீங்க. எப்படி நான் இன்னும் சொல்லிடுறேன், இதுதான் என்னோடய வேலை. நீங்கள் என்கிட்ட ஆர்டர் போட்டிங்க அப்படின்னா ஆர்டர் எடுக்கிறேன். ஆர்டர் எடுத்து எனக்கு ப்ராடக்ட் வந்ததும் அந்த அட்ரஸ் எழுதிட்டு உங்களுக்கு நான் அனுப்புவேன். அந்த அட்ரஸில் ஏதாவது கரெக்ஷன் இருந்தால், மிஸ்டேக் இருந்தால் எனக்கு சொல்லுங்கள். ப்ராடக்ட் எக்ஸ்ட்ரா வைக்கணும்னா எனக்கு சொல்லுங்கள். வச்சுட்டு உங்களுக்கு டிஸ்பேச் அந்த ட்ராக்கிங் ஸ்டிக்கர் ஒட்டி நம்பர் அனுப்புவோம் இல்லையா, அந்த நம்பரை வச்சு நீங்கள் உங்களுக்கு நான் அனுப்புனதுக்கப்புறம் அந்த ட்ராக்கிங் நம்பரை போட்டு உங்களுக்கு தெரியல அப்படின்னா உங்களுக்கு சுற்றி உங்கள் வீட்லேயோ இல்லை பக்கத்து வீட்லேயோ ஃப்ரெண்ட்ஸோ யாருனாலும் கண்டிப்பாக தெரிஞ்சவங்க இருப்பாங்க. அவங்கள்ட்ட சொல்லி எப்படி ட்ராக் பண்ணுறதுன்னு கற்று வச்சுக்கோங்க, கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப சிம்பிள் தான். தெரிஞ்சுக்கிட்டு அது என்ன தெரிஞ்சுக்கிட்டு நீங்களே ட்ராக் பண்ணி பாருங்கள், எங்கே இருக்குது, உங்கள் ஏரியா வந்துருச்சா அப்படின்னு அதில் காமிச்சதுன்னா ஒன்று நீங்கள் போய் வாங்கிருங்க. அப்படி கொடுக்குறாங்களான்னு பாருங்கள். கால் அட்டன் பண்ணுங்கள், வந்துச்சுன்னா அட்டன் பண்ணி பேசுங்க. உங்கள் ஏரியாவுக்கு சர்வீஸ் இல்லை அப்படின்னு ஏதோ ஒரு காரணத்தினால அவங்க வச்சுட்டு இருந்தாங்க, நீங்கள் கால் பண்ணும்போது எடுக்கலை, உங்கள் அட்ரஸ் தெரியாமல் வச்சுட்டு இருந்தாங்கன்னா உங்கள் ஏரியாவில் ட்ராக்கிங் நம்பர் காட்டுச்சு அப்படின்னா ஒன்று அவங்க நம்பர் வாங்கி உங்கள் ஏரியா ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சி அவங்க நம்பராவது வாங்கி கால் பண்ணி கேட்டுருங்க. நேரில் போய் வாங்கிருங்க. இங்கேருந்து இவ்வளோ தூரத்துலேருந்து என்கிட்ட ஆர்டர் போடுறீங்க, கொஞ்சம் சிரமம் பார்க்காம போய் நேரில் போய் வாங்கிருங்க. அப்படி சப்போஸ் சர்வீஸ் இல்லை அப்படின்னா, இல்லைன்னா எங்கே சர்வீஸ் இருக்குமோ அது என்கிட்ட சொல்லுங்கள். எஸ்டி கொரியரில் கம்மி காசு 70 ரூபா 1 கேஜிக்கு. ப்ரொஃபஷனல் கொரியர் ஸ்டார்டிங்கே 80 ரூபா தான். அதனால தான் நான் இதில் போட்டுட்ருக்கேன். வேறு என்ன, நீங்கள் வந்து ட்ராக்கிங் நம்பர் நான் உங்களுக்கு அனுப்புனதுக்கப்புறமும் நீங்கள் வந்து என்கிட்ட எப்போ வரும் எப்போ வரும் எப்போ வரும்னு தயவு செய்து கேட்காதீங்க. என்னால் முடியலை. இதனால் வந்து இன்னொரு ஆர்டர் எடுக்க முடியாமல் போயிடுது. முடிஞ்ச அளவு வந்து நான் என்கிட்ட ஒரே ஆள்கிட்ட தான் மெசேஜ் பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு நாளைக்கு 10 பேர்கிட்ட தான் பேசுகிற மாதிரி இருக்குது. ஏன்னா ஒரு ஆளே 1 மணி நேரம் பேசுகிறாங்க, அதனால் முடியலை. நீங்கள் பேசலாம், வேண்டான்னு சொல்லலை, வர்த்தான இதாக கேளுங்க என்கிட்ட. நீங்கள் உங்களால் முடிஞ்சது எல்லாமே வந்து என்கிட்ட கேட்குறீங்க, அப்போ எனக்கு டைம் வேஸ்ட் ஆகுது. அதனால தான் சொல்கிறேன், ஒரு 10 கஸ்டமர்கிட்ட அட்டன் பண்ணி என்னென்னு கேட்கலாம், ஆர்டர் எடுக்கலாம். அந்த ரிப்ளை பண்ணி அட்டன் பண்ணி மீன்ஸ் அந்த மெசேஜுக்கு அதுக்கு சொல்கிறேன். அப்புறம் ட்ராக்கிங் நம்பர் அனுப்புனேன்னா ட்ராக்கிங் நம்பரை ட்ராக் பண்ணி நீங்கள் தான் அதை வாங்கிக்கணும். என்கிட்ட நீங்கள் எங்கள் ஏரியா கொரியர் ஆஃபீஸ் நம்பர் கொடுங்க, எங்கள் ஏரியா கொரியர் ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள், எனக்கு கொண்டு வந்து தர சொல்லுங்கன்னு சொல்லாதீங்க. ஏன்னா தெரியாது, சத்தியமாக எனக்கு தெரியாது இது எதுவுமே. ட்ராக்கிங் நம்பர் இப்போ இதுக்கு ஓகேனா மட்டும் எனக்கு ஆர்டர் போடுங்க. என்னால் முடியலை, என்னால் சத்தியமாக முடியலை. இந்த வேலை இல்லைன்னா இன்னொரு வேலை நான் போய்கிட்டே இருப்பேன். வல்லவனுக்கு புல்லும் ஆயுதங்கிற மாதிரி அந்த மாதிரி தான். எனக்கு ரொம்ப ப்ரெஷர், பைத்தியம் பிடிக்கிற, எனக்கு கண் கருவளையமே கிடையாது. ஒரு 3 மாதம் முன்னாடி இவ்வளோ, அதாவது முன்னாடி இருந்துச்சு, நான் அதை சரி பண்ணிட்டேன். இப்போ கொஞ்ச நாளில் வந்து 3 மாதத்துக்கு முன்னாடி இவ்வளோ கருவளையம் கிடையவே கிடையாது. என்றைக்கு இந்த ஆர்டர் எடுக்க ஆரம்பிச்சோன்னா அங்கே பாருங்க கருவளையம் சுற்றி கண்ணை சுற்றி அவ்வளோ கருப்பாக இருக்குது. தூக்கமே கிடையாது, சாப்பாடு கிடையாது, ரெஸ்ட்டு கிடையாது, ஒரே ப்ரெஷர், தலைவலி, டிப்ரெஷன் அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்கு எல்லாமே. நீங்கள் கொஞ்சம் எனக்கு ஃப்ரீயாக விட்டிங்கன்னா மற்ற ஆன்லைனு இது பண்ணுறவங்களுக்குலாம் வந்து கூட நான் பேசினேன் இந்த மாதிரி கேட்டு, அவங்களாம் எப்படி ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறாங்க எல்லாத்தையும். நான் தான் ரொம்ப போட்டு இது பண்ணிகிட்டு இருக்கேன். அவங்க என்ன தெரியுமா சொல்கிறாங்க, மெசேஜ் பண்ணுங்கள், யாருக்கும் வாய்ஸ் மெசேஜ் கொடுக்காதீங்க, ப்ராடக்ட் டீட்டெயில் ரேட்டு சொல்லுங்கள், கொரியர் சார்ஜ் சொல்லுங்கள், அவ்வளோதான். அவங்க ஆர்டர் போட்டாங்கன்னா வாங்கிக்கிட்டு அட்ரஸ்ஸு வாங்கிக்கிட்டு அனுப்பி விட்ருங்க, அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா பேசாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு மனசு கேட்க மாட்டேங்குது. அப்படி ஒருத்தவங்க ஒரு டவுட்டு கேட்கும்போது எப்படி சொல்லாமல் இருக்க முடியும் சொல்லுங்கள். ஒரு மனசு கேட்காம தான் நான் சொல்கிறேன். ஆனால் என்ன கூட புரிஞ்சுக்கிடாமல் நிறைய பேர் பேசுகிறீங்க. அதனால தான் சொல்கிறேன், நான் உங்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவு எவ்வளோ ஹெல்ப் பண்ண முடியுமோ அந்த ஹெல்ப்பெல்லாம் பண்ணுவேன். டவுட்ஸ் வந்து நான் சொல்கிறேன், இனிமேல் மேக்ஸிமம் நீங்கள் யூடியூப்லேயே கேளுங்க, கமெண்ட்டில் கேளுங்க, நான் அதுக்கு ஒரு வீடியோவாக போட்டு கிளியர் பண்ணிடுறேன். இனிமேல் வாட்ஸ்அப்பில் கேட்காதீங்க. ஏன்னா ஏதாவது டவுட்டு, பர்சனலி டவுட்னா இதில் கேளுங்க. மற்றபடி வேறு ஏதாவது ப்ராடக்ட் பற்றியோ இதுக்கு என்ன பண்ணலாம் இதுக்கு என்ன பண்ணலான்னு யூடியூப்பில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே டைப் பண்ணுறது அங்கே டைப் பண்ணுங்கள், அவ்வளோதான். அதுக்கு நான் உங்களுக்கு கிளியர் பண்ணிடுவேன். அது ஒரு ஆள் கேட்குற டவுட்டு எல்லாருக்கும் பார்க்குற எல்லாருக்கும் கிளியர் ஆகும். ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ஒன்று தான் அது. அதனால் டவுட்ஸ் எல்லாமே வந்து கமெண்ட்டில் கேளுங்க, உங்களுக்கு நான் இது பண்ணிடுறேன். வேறு என்ன, ஆமாம், இனிமேல் ட்ராக்கிங் நம்பர் நான் உங்களுக்கு அனுப்பிடுவேன். உங்கள் பார்சல் வாங்க வேண்டியது உங்களோட பொறுப்பு, உங்களோட கடமை. அதுக்கப்புறமும் நீங்கள் உங்கள்கிட்ட வந்து நான் பொருள் வாங்கினேன், எனக்கு ரிசீவ் ஆகுற வரைக்கும் நீங்கள் தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லக்கூடாது. நீங்கள் கால் அட்டன் பண்ணாமல் இருந்து ஒரு உங்கள் ஏரியா வந்துட்டு 2 டேஸ் வச்சுருப்பாங்க. ஒரு கால் அட்டன் பண்ணல அப்படின்னா 2 டேஸ் வச்சுருப்பாங்க. நீங்கள் எடுக்கலை அப்படின்னா எனக்கு ரிட்டன் பண்ணிடுவாங்க. ஒருவேளை எனக்கு ரிட்டன் வந்துட்டு அவங்க எனக்கு அந்த அண்ணா சொல்லி வந்துச்சுன்னா நான் பார்த்துட்டு உங்களுக்கு திரும்ப கொரியர் பண்ணுறேன். எத்தனை பேருக்கு நான் அப்படி எனக்கு திரும்ப வந்து கொரியர் பண்ணியிருக்கேன் தெரியுமா? யார்ட்டையாவது கொரியர் சார்ஜ் கேட்டிருக்கேனா? நான் ஒருத்தங்கள்ட்ட கூட ரெண்டாவது கொரியர் சார்ஜ் நான் கேட்கல பார்த்துக்கோங்க. அப்படி தானே நான் பண்ணிகிட்டு இருக்கேன். அப்போ நான் உங்களுக்கு எவ்வளவோ இது பண்ணிகிட்டு இருக்கேன். ஆனால் அதை புரிஞ்சுக்காம ஒரு சில பேர் பேசுகிறீங்க. அப்புறம் வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துறீங்க. அப்புறம் வேறு என்ன, ட்ராக்கிங் நம்பர் அனுப்புவேன், அதை வச்சு நீங்கள் தான் வாங்கிக்கணும், உங்கள் பொறுப்பு தான். பார்சல் அனுப்ப வேண்டியது என்னோட பொறுப்பு. அனுப்புனதுக்கப்புறம் நீங்கள் அதை வாங்க வேண்டியது உங்களோட பொறுப்பு. நீங்கள் வாங்காமல் விட்டுட்டு ட்ராக் பண்ணி பார்க்காம விட்டுட்டு எங்கிட்ட வந்து தயவுசெய்து என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். பார்சல் எங்கே இருக்குது நீங்களே பார்த்து சொல்லுங்கங்கிறீங்க, ட்ராக் பண்ணி சொல்லுங்கங்கிறீங்க. எனக்கு எவ்வளோ வேலை இருக்குது தெரியுமா? அவ்வளோ வேலையை விட்டு சாப்பிட கூட டைம் இல்லாமல் இருக்கும்போது எப்படிங்க ஒரு நாளைக்கு 100 பார்சலுக்கு 100 பேருக்கு உட்காந்து ட்ராக் பண்ணனா என்ன ஆகும் டைம் சொல்லுங்கள். எனக்கு அந்த அண்ணா அனுப்பவும் ட்ராக்கிங் அந்த ஃபோட்டோவை உங்களுக்கு அனுப்பின உடனே நான் என் ஃபோனில் டெலீட் பண்ணிடுவேன். ஏன்னா ஸ்டோரேஜ் ஃபுல்லாகி ஃபோன் ஹேங் ஆகுது, அதனால் டெலீட் பண்ணிடுவேன். வாட்ஸ்அப்பே இப்போ நிறைய இருக்குது பாருங்களா சேட்டு, அதனால் அது ஹேங் ஆகுது. அதனால் அந்த நம்பர் உங்கள் நம்பர் கூட உங்களுக்கு அனுப்பின செகண்டை நான் டெலீட் பண்ணிடுவேன், என்கிட்ட இருக்காது. என்னையை ட்ராக் பண்ண சொல்லி கேட்காதீங்க. நீங்களே உங்கள் பக்கத்தில் யாராவது இருந்தால் தெரிஞ்ச அளவுக்கு ட்ராக் பண்ணி எப்படி பண்ணணும்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் நான் சொல்கிறத தப்பாக எடுத்துக்கிட்டாலும் சரி, திமிரில் சொல்கிறேன், அதில் சொல்கிறேன், இதில் எதில் சொல்கிறேன்னு எடுத்தாலும் சரி, சத்தியமாக இதோட உண்மை நிலவரம் இதுதான். நான் வந்து சும்மாலாம் பேசிகிட்டு இருக்க மாட்டேன், பொய்யும் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு அப்படி இப்படி எதுவுமே கிடையாது. ஃபேஸ் டு ஃபேஸ் டேரெக்டாக எதுனாலும் ஓப்பனாக ஓப்பன் கேரக்டர், அவ்வளோதான். ட்ராக்கிங் நம்பர் தர்றதோடு தான் என் வேலை. திரும்ப நீங்கள் வாங்காமல் எனக்கு ரிட்டன் வந்து என் கைக்கு வந்துச்சுன்னா நான் அதை வராத அளவுக்கு நீங்கள் வாங்கிடுங்க. சப்போஸ் எனக்கு வந்துச்சுன்னா அதை நான் திரும்ப அனுப்புகிறேன். ஆனால் நீங்கள் வாங்காமல் விட்டுட்டு என்னை வந்து நீங்கள் சொல்லவே கூடாது, நீங்கள் தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லுங்க. நான் பொறுப்பு கிடையாது சொல்லிட்டேன் இப்போவே. அனுப்புறது மட்டும் தான் என் பொறுப்பு. ட்ராக்கிங் நம்பர் வச்சு கண்டுபிடிச்சி வாங்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. வந்துடும், எங்கேயும் மிஸ் ஆகாது, அதுக்கு நான் பொறுப்பு. அவங்க பத்திரமா கொண்டு வந்துடுவாங்க. நீங்கள் வாங்காமல் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணுறது, கால் எடுக்காமல் இருக்கிறது, அந்த மாதிரி மிஸ்டேக் பண்ணிவிட்டு என்னைய பொறுப்புன்னு நீங்கள் சொல்லக்கூடாது. வாங்க வேண்டியது உங்கள் பொறுப்பு, அவ்வளோதான் சொல்லிட்டேன். வேறு என்ன, அது மாதிரி எப்போ வரும் எப்போ வரும் எப்போ வரும்னு தயவுசெய்து கேட்காதீங்க. ஆர்டர் போட்ட லைன் படி நான் அனுப்பிடுறேன். எனக்கு ப்ராடக்ட் வந்துச்சு அப்படின்னா நான் கையில் வச்சு பார்த்துட்டு இருக்க மாட்டேன். எப்போ யார் பார்த்துட்டு இருப்பா சொல்லுங்கள். என் கையில் இப்போ ப்ராடக்ட் இருக்குன்னா உங்களுக்கு அனுப்பாமல் நான் உங்களுக்கு நீங்கள் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லிட்டு இருப்பேனா? முதல் வேலையே அனுப்புறது தான். பாக்ஸ் பாக்ஸாக வருது, வந்து எடுத்து அடுக்கலாம் வேண்டாம், அட்ரஸ் எழுதி அந்த பாக்ஸ்லேருந்து எடுத்து உள்ளே வச்சு கொரியர் தான் பண்ணுறேன். அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு. வர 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 டிஸ்பேச் பண்ணிகிட்டே இருக்கேன். அதனால நிறைய பேர் எனக்கு சீக்கிரம் அனுப்புங்க, சீக்கிரம் அனுப்புங்க, சீக்கிரம் அனுப்புங்கன்னு சொல்கிறீங்க. கையில் ப்ராடக்ட் இருந்தால் தான் அனுப்ப முடியும், இல்லாமல் எப்படி அனுப்ப முடியும் சொல்லுங்கள். அதனால தான் தயவுசெய்து கோச்சுக்கிடாதீங்க, தப்பாக எடுத்துக்காதீங்க. உண்மை நிலவரம் இதுதான். நான் வந்து வீடியோக்காகவோ ஆர்டர் எடுக்கிறதுக்காகவோ நீங்கள் என்னைய நல்லவங்கன்னு நினைக்கணுங்கிறதுக்காகவோ நான் வந்து சும்மா சீன் போட்டுட்டு பொய் சொல்லணும் அப்படி இப்படிலாம் எனக்கு கிடையாது. நான் எப்போதுமே ஓப்பனாக தான் பேசுவேன். இங்கே என்ன இருக்கோ அதை தான் இங்கே நான் பேசுவேன். யாருக்காகவும் எதுக்காகவும் நடிக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. இங்கே என்ன தோணுதோ அதை தான் நான் பேசுவேன், அவ்வளோதான். அதை தான் நான் இன்றைக்கும் பேசியிருக்கேன்.
உண்மையாக இருக்கிறது தான் எப்போதும் பெஸ்ட்டு. எப்போதும் நடிச்சுக்கிட்டே இருக்க முடியாது. இவ்வளோ நாள் நீங்கள் எல்லாருமே என்ன சொன்னது என்ன, ரியலாக இருக்கீங்க, உண்மையாக பேசுகிறீங்க. அதே மாதிரி தான் இப்போவும் பேசுகிறேன். என் மனசில் பட்டதை நான் சொல்லிட்டேன். யாரையும் ஹர்ட் பண்ணுறதுக்காக இல்லை, இது தப்பாக எடுத்துக்காதீங்க. என்னோட சூழ்நிலை இதுதான், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இனிமேல் ஆர்டர் போடுற எல்லாருக்குமே இந்த லிங்க்கை வந்து ஷேர் பண்ணிடுவேன், இதை பார்த்துருங்க அப்படின்னு. கண்டிப்பாக 1 வீக் டு 10 டேஸ் ஆயிரும். 1 டே முன்ன பின்ன ஆனாலும் அதை பொறுத்துக்கோங்க. சில பேர் கேட்குறீங்க, 1 வீக் சொன்னீங்கல்ல, ஆனால் இன்னைக்கு 1 வீக் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறீங்க. என்கிட்ட பொருள் வரல, எனக்கு உங்களுக்கு லேட் ஆச்சுன்னா அப்போ எனக்கும் பொருள் வர லேட் ஆகுது அப்படின்னு அர்த்தம். எனக்கு வரல அப்படி ஏதோ ஒரு ரீசனால் தான் அனுப்பலைன்னு புரிஞ்சுக்கோங்க. மற்றபடி வேறு ஒன்றுமே கிடையாது. பொருளை கையில் வச்சுட்டு அனுப்பாமல் இருக்க மாட்டேன், வந்தோடனே அனுப்பிடுவேன். அப்புறம் வந்து நான் சொன்னேன் இல்லையா, ஃபேஸ் இவ்வளோ இதாக இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, லாங் ஸ்டே ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற காரணம் என்னென்னா இந்த ஒரு மாய்ஸ்சரைசர் தான். ப்ராமிஸாக சொல்கிறேன், இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னோடய ஃபேவரேட் மாய்ஸ்சரைசராக இது ஆயிருச்சு. எப்போதுமே வந்து நான் புதுசு புதுசாக ட்ரை பண்ணிட்டே இருப்பேன். ஒன்று வர ஒன்று வர மாற்றிக்கிட்டே இருப்பேன். ஆனால் வந்து இனிமேல் எப்போதுமே இதை எப்போதுமே வச்சுருப்பேன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா இதை போட்டுட்டு ஒரு பவுடர் மட்டும் தான் போட்டுட்டு பவுடர் போட்டு லிப்ஸ்டிக் போடுறேன், இல்லைன்னு சொல்லலை. அது போக வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா எதுவுமே கிடையாது. ஆனால் அவ்வளோ ஒரு பிரைட்டாக ஃப்ரெஷ்ஷாக லாங் ஸ்டே, அதாவது ரொம்ப நேரத்துக்கு ஃப்ரெஷ்ஷாகவே வச்சுக்குது. இதே வந்து இதுக்கு முன்னாடி வெறும் சன்ஸ்க்ரீன் போட்டு பவுடர் போட்டு போவேன், கொஞ்ச நேரத்தில் டல் ஆகும் இல்லையா. இது வந்து ஆனால் ஜோவிஸ் சன்ஸ்க்ரீன் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் இப்படி தான். அது வந்து ஒரு ஃபவுண்டேஷன் போட்ட மாதிரி நல்லா பிரைட்டாகவே இருக்கும். இது வந்து இதுவும் சேம் அப்படி தான். இந்த ஃபவுண்டேஷன் போட்ட மாதிரி இல்லைனாலும் பிரைட்டாக அழகாக வச்சுருக்கு ஃப்ரெஷ்ஷாகவே. அதனால் வர்த்து இது தாராளமாக வாங்கலாம். ஜோவிஸ் சன்ஸ்க்ரீன் வந்து ஆயிலி ஸ்கின்னு, நார்மல் ஸ்கின் எல்லாமே யூஸ் பண்ணலாம். டீப் ட்ரை ஸ்கின் வந்து ஜோவிஸ் சன்ஸ்க்ரீன் வேண்டாம், இது யூஸ் பண்ணுங்கள். இது வந்து எல்லா ஸ்கின் டைப்புமே யூஸ் பண்ணிக்கலாம். இது Jovees herbal morning ritual moisturiser UVA UVB protection 245 ரூபாய் இதோட ரேட்டு. சூப்பராக இருக்குது, ரொம்ப நாளைக்கு வரும். ரேட்டு கம்மியாக இருந்தாலும் ரிசல்ட்டு செம்மையாக இருக்குது, நல்லா இருக்குது. இது தாராளமாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அது மாதிரி எனக்கு நல்லா இருக்கிற ப்ராடக்ட் எல்லாமே உங்கள் கூட ஷேர் பண்ணுவேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா சி. என்னை புரிஞ்சுக்கிட்டு என் மேலே அன்போடையும் பாசத்தோடையும் பேசுகிற என்னோடய சிஸ்டர்ஸ் எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. Love you.